தேவன் கொடுக்கிற பலத்தினால, தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தினால ஐஸ்வர்யம் சம்பாதிக்கப்படும், ஐஸ்வர்யம் உண்டாக்கப்படும். ஸோ சுய புத்தியில சாயக்கூடாது. ஐஸ்வர்யம் ஆகிறதுக்கு என்ன பண்ணக்கூடாது? பிரயாசப்படக்கூடாது. கர்த்தரால வர்ற அந்த பரலோக பண்டகசாலையிலிருந்து வர்ற ஆசீர்வாதத்தை பெற நம்ம வாஞ்சிக்கிறோம். அதுக்கு என்ன சொல்றாருன்னா, இவைகள் எல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். அவருக்கு தெரியும் இதெல்லாம் உங்களுக்கு கட்டாயம் இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறாரு. ஆகாயத்தை பறவைக்கு டைமுக்கு போய் சேர்ந்துச்சுல, டைம்லி பிளெஸிங், பசிக்கு சாப்பாடு, உனக்கு வேண்டியவைகள். உலகத்துல இருக்க மனுஷன் நாடி நாடி ஓடுறான் பாத்தீங்களா, அவன் ஓடி ஓடி சம்பாரிச்சு வாங்கினதை உனக்கு கூட கொடுக்கப்படும். சாலமோன் கூட போடாத ட்ரெஸ், the best clothes உனக்கு என்ன பண்ணப்படும்? கூட கொடுக்கப்படும். எப்ப கூட கொடுக்கப்படுமா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடு. ஒன்னே ஒண்ணுதான் சொல்றாரு, போக்கஸ மாத்தி இதெல்லாம் வரும்ன்றாரு. ஆரம்பிக்கிறது அப்படிதான் ஆரம்பிக்கிறார். ரெண்டு எஜமானுக்கு ஒருவன் ஊழியம் செய்ய முடியாது. ஒருவனை சிநேகித்து இன்னொருவனை பகைப்பான். ஒருத்தனோட சேர்ந்துக்குவான், இன்னொருத்தன் என்ன பண்ணிக்குவான்? பகைச்சுக்குவான். அதனால அப்படியே சொல்லிட்டு வரப்பதான் சொல்றாரு, உலகமா ராஜ்யமா? உலகம்னு போனீங்கன்னா நோ ப்ராப்ளம், போ. என்ன ஆகுனா உன் பிரயாசத்துல நீ பலனை பார்க்கணும்னு நினைப்ப. நீ பிரயாசம் எவ்வளோ பிரயாசப்பட்டாலும் உனக்கு ஒரு ஐஸ்வர்யம் வரும். அது தங்காது, அது உனக்கு நிலையா இருக்காது, அது உனக்கு திருப்தியை கொடுக்காது. ஆனா ராஜ்யம்னு ஒண்ணு இருக்கு, அதை தேடிப்பாரு. அவன் பாடுபட்டு கிடைக்காதெல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும். ஏனென்றால் இவைகள் எல்லாம் உனக்கு வேண்டியவைகள் என்று பரமபிதா அறிந்திருக்கிறார். ஆண்டவர் நம்ம முன்னாடி ரெண்டு வழி வச்சிருக்காரு. ஒண்ணு சுய பிரயாசம், சுய புத்தி. உலகம் போறது மாதிரி நாடி தேடி பிரயாசப்பட்டு ஐஸ்வர்யம் ஆகலாம், ஆக முடியாதெல்லாம் இல்லை, ஆகலாம். இன்னொரு பக்கம் சொல்றாரு, பிரயாசம் இல்லாம ஆசீர்வாதத்தினால ஐஸ்வர்யம் ஆகலாம். இது ரெண்டுல எதை நீ சூஸ் பண்ணிக்கோ, அதுல எது பெஸ்ட்னு என்ன பண்ணிடுறாரு ஆரம்பத்துல இருந்தே ஆண்டவர் ரெண்டை நமக்கு முன்னாடி வச்சுட்டு எது பெஸ்ட்னு ஆன்சரே என்ன பண்ணிக்கிட்டே வர்றாரு, சொல்லி கொடுத்துட்டே தான் வர்றாரு. ஜீவ விருட்சத்தின் கனி இருக்கு, நன்மை தீமை அறியத்தக்க கனி இருக்கு. இதை சாப்பிடாத இதை சாப்பிடுன்னு சொன்னார். கரெக்டா எதை சாப்பிடணும்னு சொன்னாரோ அதை சாப்பிட்டான், சாப்பிடுன்றதை சாப்பிடாம போயிட்டான். அதே மாதிரி இஸ்ரவேல் ஜனத்தோட பேசும்போதும் சொல்றாரு, நன்மையும் தீமையும் சாபத்தையும் ஆசீர்வாதத்தையும் உனக்கு முன்னாடி வைக்கிறேன், நீ பிழைத்திருக்கும்படி ஜீவனை தெரிந்து கொள் அப்படின்னு. நிறைய பேர் என்ன பண்ணிட்டா, தீமையை தேர்ந்தெடுத்து வனாந்தரத்திலே செத்து போயிட்டான். இப்போ நமக்கு முன்னாடி என்ன பண்றாருன்னா, உன்னை ஆசீர்வதிக்கணும்ன்றது என் விருப்பம், நீ ஐஸ்வர்யவானா இருக்கணும்னு நான் விரும்புறேன், அதெல்லாம் உனக்கு வேண்டியவைகள் எனக்கு தெரியும். உனக்கு முன்னாடி ரெண்டு சாய்ஸ், நீ சுய புத்தியிலையும் உன்னுடைய பிரயாசத்திலையும் அடையணும்னு நினைக்கிறியா, இல்ல உன் இருதயத்தை அப்படியே ராஜ்யத்தை பக்கம் திருப்பணும்னு நினைக்கிறான்னு கேட்கிறார். ஃபோக்கஸ் மட்டும் மாத்தணும். கிங்டம், கிங்டம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் நம்மளுக்குள்ள வந்துச்சுன்னா நம்ம இருதயம், இப்பதான் நான் அந்த கேள்வி கேட்டேன்ல, ஐஸ்வர்யம் வரணும்னா ஒய் அப்படின்ற கேள்விக்கு தேவனுடைய ராஜ்யத்துக்காகட்டீங்கன்னா போச்சு, உங்களுக்கு ஐஸ்வர்யம் தான். எனக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்களையும் ஐஸ்வர்யத்தையும் நான் ராஜ்யத்தின் விரிவாக்கத்துக்காக, கர்த்தருடைய ராஜ்யம் தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டின்னு வந்துருச்சுன்னா ஐஸ்வர்யம் கன்ஃபார்ம்ன்றார். இவைகளெல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணப்படும்? கூட கொடுக்கப்படும். ராஜ்யத்தை பார்க்கிறவர்களுடைய தேவைகளை கர்த்தர் பார்த்துக் கொள்ளுகிறார். ஏன்னா இந்த பூமியில நீங்க உங்களுடையதை உங்களுக்கென்று எதுவும் பார்க்கறது இல்ல. உங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி என்னவா இருக்குன்னா கிங்டம். அதுக்கப்புறம் தான் நீங்க வரீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா கிங்டம் வைக்கும் போது கர்த்தர் என்ன பண்றாருன்னா, என் மகன் என் ராஜ்யத்தை கட்டும் போது அவன் வாழ்க்கையை கட்டுற பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன். அவன்.